எங்க போய் ஊர் சுத்திட்டு வந்தீங்க? அது சொல்லுங்க முதல்ல, எங்க போனீங்க? எங்கேயாச்சும் போய் கோழியை பிடிச்சிடாத, சரியா? அவங்க போட்டு அடி பட்டை கழிப்பிடுவாங்க ராஸ்கோலே. நல்லா சாப்பிட வேண்டியது, நல்லா ஊர் சுத்த வேண்டியது, வந்து படுத்து தூங்க வேண்டியது, இதுதான் உனக்கு வேலை. ஆ? போய் அப்போ போய் அந்த ஜட்டிக்கிட்ட போய் சண்டை கட்ட வேண்டியது. அந்த ஜட்டி வள்ளு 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 வள்ளுன்னு சொல்றது. ஹலோ சொல்லு, சேக்கன் கொடு. ஹாய், ஹலோ, ஹலோ சொல்லு, அம்மாக்கு ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு. அம்மா பாரு, எங்க பாரு, அம்மா பாரு, கையில் பாரு, பைரவ குட்டி, பைரவ குட்டி குத்தி இருக்கிறனா பார்த்தீங்களா? இது குத்தி எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் பைரவா இது வந்து எங்கள் டயனா குட்டி, எங்கள் டயனா குட்டி அங்கே ஹார்ட்லேயே இருக்கிறா, கை கொடுத்துருக்கா பாருங்க. இதுதான் எங்கள் டயனா, வேறு யாரும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்க டயனா குட்டி தான் இது. என் கையிலேயே இருக்கா என் டயனா குட்டி. அதனால தான் போட்டு ரொம்ப வருஷம் ஆச்சா, அப்படியே ஃபேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து நம்ம பூனையாரை போட போகிறேன் நான். நம்ம பூனையாரை போட்டு, ஏ பூனையாரே, பூனையாரே, என்னங்க பூனையாரே ரொம்ப சடவாக படுத்திருக்கீங்க பூனையாரே? போங்க பூனையாரே, எனக்கு வேலை நிறைய இருக்கு பூனையாரே, நான் போய் வேலை செய்யணும் பூனையாரே, வேலை செய்யணும் பூனையாரே, வேலை செய்யணும் பூனையாரே, குட்ட பூனையாரே, குட்ட பூனையாரே, திட்ட பூனையாரே, திட்ட பூனையாரே, குட்ட பூனையாரே, மட்ட பூனையாரே, ராஸ்கோல் பூனையாரே, என்னடி கடிக்க வர நீ ராஸ்கோலே, கடிப்பேடி ராஸ்கோலே, முட்டை ராஸ்கோலே, அம்மா கடிச்சின்னா ராஸ்கோல், பிச்சு போடு ராஸ்கோல். கண்ணை பாரு, கண்ணை, கண்ணழகி, கண்ணழகா பார்த்து பார்த்து கண்டமன்னூர்ல கேட்டாங்க, மூக்கழகா பார்த்து எங்க மூக்கையங்கோட்டையில் கேட்டாங்க பாரு, உருவ அழக பார்த்தாங்க, அவ கோட்டையில் இவள கேட்டாங்க.